குட் மார்னிங் jaffna என்கின்ற சிறப்பு மலரில் முதலாவதாக சர்வதேச ரீதியாக வந்திருக்கின்ற செய்திகளும் அதை தொடர்ந்து இலங்கையினுடைய ஊடகங்களில் முன்னணி தலைப்பு செய்திகளும் இடம்பெறுகின்றன. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தேர்தல் இணைய பக்கத்தை ஈரானினுடைய இணைய ஹேக்கர்கள் ஹேக்கிங் செய்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans அவருடைய தேர்தல் திட்டங்கள் உள்ளடக்கிய மிகப்பெரிய ஆவணம் ஒன்றை களவாடி அளித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னால் ஈரான் இருந்ததாக டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது குற்றம் சுமத்தி இருக்கின்றார். JD வான்ஸினுடைய பிரச்சாரம் என்ன, இந்த பிரச்சார ஆவணத்தை தப்பாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் காசாவில் வீசப்பட்ட குண்டானது 100 பேருக்கு மேல் பொதுமக்களை கொலை செய்திருக்கின்றது. இதற்குள் 19 ஹமாஸ் உறுப்பினர்களும் இருந்ததாக ராய்டர் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஹமாஸ் உறுப்பினர்கள் பதுங்கி இருந்த காரணத்தினால் இந்த தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் கூறினாலும் கூட இழப்பு பெருந்தொகையாக பொதுமக்களுடையதாக இருக்கின்றது என்று டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ்லோகோ ராஸ்முசன் கூறியிருக்கின்றார். இது மிக மிக தேவையற்ற ஒரு செயல் என்ற பொருள்பட அவர் இதை மறுத்துரைத்திருக்கின்றார். இத்தகைய செயல்கள் அமைதி பேச்சை பாதிக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இப்படி தாக்குதலை இஸ்ரேல் பொதுமக்கள் மீது நடத்துமாக இருந்தால் மேற்கொண்டு இஸ்ரேலுடன் பேசுவதில் என்ன அர்த்தம் இருக்க போகின்றது என்று கருதுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஹமாஸ் அமைப்பின் மீது பேச்சுவார்த்தை மீது நம்பிக்கை இல்லாத நிலையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்வதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உலகின் மிகப்பெரிய மரதன் ஓட்டம் இன்று ஆஸ்திரேலியாவில் ஆரம்பிக்கின்றது. 90,000 பேர் கலந்து கொள்கின்றார்கள். சென்ற ஆண்டு இதில் 80,000 பேர் கலந்து கொண்டார்கள். இந்த மரதன் ஓட்டமானது ஆஸ்திரேலியாவினுடைய பெரிய நகரம் சிட்னியின் நடுப்பகுதியில் இருந்து புறப்பட்டு ஆஸ்திரேலியாவுடைய பொண்டி பீச்சில் முடிவடையும் என்றும் 14 கிலோமீட்டர்கள் கொண்டதாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 90,000 பேரை சேர்த்து மரதனோட வைப்பது என்பது மிகப்பெரிய வேலை என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பாலியல் உணர்வுகளை தூண்டுகின்ற புத்தகங்களை நூல் நிலையங்களில் இருந்து அகற்றுகின்றது அமெரிக்காவினுடைய இயோவா மாநிலம். மேலும் பாடசாலைகளில் பாலியல் உணர்வை தூண்டும் புத்தகங்களை மாணவர்களுக்கு வழங்கக்கூடாது என்றும் அபத்தமான விவகாரங்களை ஆசிரியர்கள் பேசக்கூடாது என்றும் கடினமான சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருப்பதாக அமெரிக்காவிலிருந்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. இனி இன்றைய காலை யாழ்ப்பாணத்தில் இலங்கை ஊடகங்களினுடைய முக்கியமான தலைப்பு செய்திகள். Tamil பொது கூட்டமைப்பு ஜனாதிபதியுடன் நாளை பேச்சு. சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், ஸ்ரீகாந்தா ஆகியோர் பங்கேற்கின்றார்கள். இவர்கள் ஜனாதிபதியுடன் என்ன பேசப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். தமிழர்களினுடைய பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு நாமல் ராஜபக்ச சுமந்திரனிடம் தெரிவிப்பு. MA Sumanthiran, Namal Rajapaksa இருவரும் பேசியதன் பின்னர் இந்த அறிவிப்பை இணைந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். 1700 ரூபாய் சம்பளத்தை மலையக தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்கு 7 கம்பெனிகள் இணக்கம் கண்டிருக்கின்றன. இது முக்கியமான ஒரு மாற்றம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் சாதாரணமாக ஒரு தொழிலாளருக்கு ஒரு நாளைய சம்பளம் 2500 ரூபாய் வழங்கப்படுகின்ற ஒரு முறை பல இடங்களில் காணப்படுகின்றது. அந்த வகையில் மலையக தொழிலாளர்களுடைய பணிகள் மிக மிக கடினமானவை. அந்த கடினமான பணிகளுக்கு வழங்கப்படுகின்ற ஊதியம் அதிகமாக இருக்க வேண்டும் என்கின்ற போராட்டம் நடைபெறுகின்றது. இன்று தீர்மானத்தை அறிவிக்க உள்ள சம்பிக்க ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பட்டலி சம்பிக்க ரணவக்கவினுடைய ஐக்கிய குடியரசு முன்னணி இன்று தமது கருத்தை அறிவிக்க இருக்கின்றது. sri lanka மக்கள் கட்சி ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவு. ஜனாதிபதியை சந்திக்கும் முதலாளிமார் சம்மேளனம் குத்தகை ஒப்பந்தம் பெருந்தோட்ட கிராமங்கள் தொடர்பில் பேச தீர்மானம். தொழிலாளர்கள் சம்பள விவகாரத்தை நானே கையாளப் போகின்றேன் என்று ஹட்டனில் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி சுமந்திரன் MP புதன்கிழமை சந்திப்பு சஜித் அனுரவுடனும் பேச இருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் உதவி செயலாளராக ராம் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சமூகத்தினுடைய நன்மை கருதி ரணிலுடன் இணையுங்கள், ரிசார்ட் பதியுதீன் முசாரப் MP அழைப்பு. முஸ்லிம்களுடைய நிலைப்பாடுகளுடன் ஆராயும் அம்பாறை மாவட்ட மக்கள் ஜனாதிபதி தேர்தலில். செவிப்புலன் விசேட தேவை உடையோர் புனர்வாழ்வு நிறுவனத்தினுடைய வெள்ளி விழா என்று இன்னொரு செய்தி. போட்டியிலிருந்து நாமல் ராஜபக்ச விலகினால் மீண்டும் இணைவோம், SM Chandrasena தெரிவிப்பு. நாட்டை மீட்டெடுக்கும் வேலை திட்டத்திற்கு நாட்டை அனுரவிடம் ஒப்படைக்க மக்கள் தயார், கலாநிதி ஹரிணி அமரசூரியா தெரிவிப்பு. பாரிஸ் 2024 ஒலிம்பிக் போட்டிகள் இன்று நிறைவடைகின்றது. இந்த போட்டியில் சீனா 36 தங்க பதக்கங்களையும் 27 வெள்ளி பதக்கங்களையும் 23 வெண்கல பதக்கங்களையும் ஆக 86 பதக்கங்களை பெற்று இந்த ஒலிம்பிக் போட்டியில் அதிகமான தங்க பதக்கங்களை பெற்று முதலிடம் பிடித்திருக்கின்றது. America, Australia, Japan, France, Britain, தென்கொரியா, நெதர்லாந்து, ஜெர்மனி, இத்தாலி, கனடா ஆகிய நாடுகள் அடுத்தடுத்து வந்திருக்கின்றன. பங்களாதேஷ் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் விலகுவதற்கு காலக்கெடு, பிரதமர் நீதியரசர் ராஜினாமா. இப்படி இன்றைய செய்திகள் வந்திருக்கின்றன. இது குட் மார்னிங் jaffna என்கின்ற சிறப்பு மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. குட் மார்னிங் jaffna என்கின்ற சிறப்பு மலரில் முதலாவதாக சர்வதேச ரீதியாக வந்திருக்கின்ற செய்திகளும் அதை தொடர்ந்து இலங்கையினுடைய ஊடகங்களில் முன்னணி தலைப்புச் செய்திகளும் இடம்பெறுகின்றன.